மலேசிய சீனர் சங்கமான மசீசவை தேசிய முன்னணியில் இருந்து நீக்குவதற்கு எந்த திட்டமும் இல்லை, அப்படியொரு விஷயம் விவாதிக்கப்படவும் இல்லை. தேசிய முன்னணி தலைவர் டத்தோஸ்ரீ அமார் ஜாஹிட் அமிடி அவ்வாறு கூறியுள்ளார். அம்னோ, மசீச, மஇகா உள்ளிட்ட தேசிய முன்னணியின் அடிப்படை உறுப்பினர்களை நிலைநிறுத்தும் கடப்பாடு தொடருவதாக அவர் கூறினார். தேசிய முன்னணி உறுப்பு கட்சிகள் எதனையும் நீக்குவதற்கு யார் தூபம் போட்டாலும் அதற்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம். அப்படி ஒன்று நடக்குமென அவர்கள் கனவு வேண்டுமானால் காணலாம் என துணை பிரதமருமான ஜாஹிட் கூறினார். தேசிய முன்னணியில் இருந்த மசீசவை நீக்க வேண்டும் என வெளியாரிடமிருந்து பரிந்துரை வந்திருப்பதாக அதன் தலைவர் டத்தோஸ்ரீ வீ கியா சியோங் முன்னதாக கூறியிருந்தார். அம்னோவுடன் கூட்டணி வைத்திருப்பதால் சீனர்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள் என எங்களை யார் குற்றம் சாட்டினார்களோ இன்று அவர்களே அம்னோவுடன் கூட்டணி சேர்ந்து அரசாங்கத்திலும் பதவி வகிக்கின்றனர். இன்று அவர்கள் எங்களை பார்த்து வெளியே போக சொல்லும் அளவுக்கு வந்துவிட்டதாக பெயரை குறிப்பிடாமல் வீ கியா சியோங் கூறியதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. மஇகாவை போல மசீசவும் சுதந்திர காலத்திற்கு முன்பில் இருந்தே அப்போதைய பெரிகாத்தான் கூட்டணியிலும் பின்னர் தேசிய முன்னணியாக அது பெயர் மாறிய போதும் அக்கூட்டணிக்கு விசுவாசமாக இருந்து வருகிறது. தொடக்க மற்றும் இடைநிலை பள்ளிகளில் பாதியிலேயே விலகிய மாணவர்களின் விழுக்காடு கடந்த ஆண்டு குறைந்தது. இராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிமூன்றாயிரத்து ஏழு மாணவர்கள் மட்டுமே பள்ளி படிப்பை பாதியிலேயே கைவிட்டதாக கல்வித்துறை துணை அமைச்சர் Wong Kah Woh தெரிவித்தார். தொடக்க நிலை பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தைந்து மாணவர்களும் இடைநிலை பள்ளிகளைச் சேர்ந்த பதினொன்றாயிரத்து நானூற்று பன்னிரண்டு மாணவர்களும் கடந்த ஆண்டு பாதியிலேயே பள்ளியிலிருந்து விலகிவிட்டனர். எனினும் இரண்டாயிரத்து எட்நூற்று எழுபத்து மூன்று மாணவர்கள் மீண்டும் கடந்த ஆண்டு தங்களது படிப்பை தொடர செய்யும் முயற்சியில் கல்வி அமைச்சு வெற்றி பெற்றது. ஈராயிரத்து இருபதாம் ஆண்டு தொடக்க பள்ளிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தேழு மாணவர்கள் பாதியிலேயே பள்ளியிலிருந்து விலகிவிட்டனர். ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள் இந்த எண்ணிக்கை ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்தாக குறைந்ததாக இன்று மக்களவையில் Wong Kah Woh தெரிவித்தார். இடைநிலை பள்ளிகளில் ஈராயிரத்து இருபதாம் ஆண்டில் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திய மாணவர்களின் எண்ணிக்கை பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று பதினொன்றாகவும் இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டு பதினொன்றாயிரத்து நானூற்று பனிரெண்டாக குறைந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின்
டத்தோஸ்ரீ நஜீப்பை வீட்டுக்காவலில் வைப்பது தொடர்பான அரச உத்தரவு இன்னும் நீதிமன்ற வழக்கில் இருப்பதால் அது தொடர்பான விவாதம் அல்லது கலந்துரையாடல் நாடாளுமன்றத்தில் நடத்துவதற்கு அனுமதி இல்லை. அரச உத்தரவை மறைப்பவர்களை துரோகிகள் என எதிர்க்கட்சித் தலைவர் அம்சா ஜைனுடீன் குற்றம் சாட்டியதால் நாடாளுமன்றத்தில் கூச்சல் மற்றும் கடும் குழப்பம் ஏற்பட்டதை தொடர்ந்து சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜொஹாரி அப்துல் இந்த முடிவை தெரிவித்தார். அரச ஆணையை குறிக்கும் வகையில் தேச துரோகம் என்ற வார்த்தையை நாடாளுமன்றத்தில் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க முடியாது என்றும் அவர் கூறினார். இந்த விவகாரம் நாடாளுமன்ற நிரந்தர விதியின் முப்பத்தாறு இரண்டின் கீழ் வருவதோடு நஜீப் வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் இருப்பதால் டர்ஹாக்கா எனப்படும் துரோகம் வார்த்தை நிரந்தர விதியின் முப்பத்தாறு ஏழின் விதியை மீறுவதால் இந்த விவகாரத்தை எழுப்புவதற்கு இனி எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தாம் அனுமதிக்கப் போவதில்லை என ஜொஹாரி குறிப்பிட்டார். இதனை மீறும் வகையில் இந்த விவகாரத்தை எழுப்புவோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். எந்த விவகாரமும் பாராபட்சமாக இருந்தால் அல்லது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் ஒரு விவகாரத்திற்கு இன்னும் இறுதி தீர்வு காணப்படாத நிலையில் அது குறித்து உறுப்பினர்கள் குறிப்பிடக்கூடாது என நாடாளுமன்றத்தின் நிரந்தர விதியின் முப்பத்தாறு இரண்டின் கீழ் தெரிவிக்கப்பட்டுள்ளதையும் சபாநாயகர் சுட்டிக்காட்டினார். Kuala Lumpur Brickfields Little India Tun Sambanthan வியாபார வளாகத்தில் வியாபாரம் செய்யாத ஒருவருக்கு கடை கிடைத்திருப்பது குறித்து மற்ற வியாபாரிகள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். ஈராயிரத்து பதினைந்து முதல் அங்கு வியாபாரம் செய்து வரும் கலைச்செல்வி என்பவருக்கு இப்போது கடை கொடுக்காமல் இழுத்தடிக்கும் கோலாலம்பூர் மாநகர மன்றமான டிபிகேஎல் வெளியாருக்கு கடையை தூக்கி கொடுப்பது எப்படி என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்றுக்கு முன்பு வரை அங்கு வியாபாரம் செய்த கலைச்செல்வியால் கோவிட் காலத்தில் வியாபாரம் செய்ய முடியவில்லை. பிறகு மீண்டும் வியாபாரம் செய்ய வந்தவர் கடை கேட்டு கடந்த நான்கு வருடங்களாக பத்து முறைக்கு மேல் முறையீடு செய்துவிட்டார். ஆனால் இதுவரை பதில் கிடைக்கவில்லை. அவரின் கணவர் மாற்றுத்திறனாளி. குடும்ப பொறுப்பை சுமக்கும் அவரை இப்படி அலைக்கழிப்பது சரியா என இன்று அங்கு கூடிய சக வியாபாரிகள் கேள்வி எழுப்பினர்.
பக்தாள் பண்ணி இருபத்தி மூணுல கடையை எடுத்துக்கிட்டாங்க.
எடுத்துட்டேன்.
பக்தாள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல.
டுவெண்ட்டி த்ரீல. ஆமா, ஆ
ஆனா ரயுவான் வந்து டுவெண்ட்டி ஒன்லேயே போட்டாச்சு.
ஆமா.
இதுக்கு ரயுவான் வந்து டுவெண்ட்டி ஒன்லேயே போட்டுட்டோம். இந்த கடை வந்து உங்க பேருக்கு கேட்டு அந்த ரயுவான் எல்லாமே வச்சிருக்கோம்.
இந்த ஆதாரம் எல்லாமே இருக்கு, எல்லாமே ஆதாரம் எல்லாம் இருக்கு.
இந்த தெமு ஜஞ்சி ஈவன் இந்த கோவிட் டைம்ல கூட வந்து நாங்க தெமு ஜஞ்சி கேட்டிருந்தோம். தெமு ஜஞ்சி வந்து அவங்க வந்து வர சொல்லியிருந்தாங்க. அவங்க தெமு ஜஞ்சி புகவாய் தாட்டான்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. மூன்றா அதுக்குள்ள ஆதாரம் எல்லாமே நாங்க வச்சிருக்கிறோம். பாருங்க, அவங்க ஹஸ்பண்ட் ஒரு ஓகே you, அவரோட சூறா இருக்குது, எல்லாமே இருக்கு. எல்லாம் போட்டு இந்த கடையை வந்து இவங்க பேர் கொடுக்காம யாரோ ஒரு ஆள் கொடுக்கலன்னா என்ன கதைன்னு எங்களுக்கு தெரியல. இவங்க கடையை வந்து ராய்வான் போட்ட கடையை நீங்க கொடுக்காம இந்த மாதிரி செஞ்சாக்கா இதுல எங்க நியாயம் இருக்குது சொல்லுங்க. ஒருத்தங்க எட்டு வருஷமா வியாபாரம் பண்ணீங்க, that is rice bowl for her.
இந்த ஃபேமிலி ரைஸ் போர்டு.
இவ்வேளையில் செல்வம் கார்னர் உணவக உரிமையாளர் சுமதிக்கு முறைப்படி கிடைத்ததோ கீழ்த்தளத்தில் சுழியம் நான்கு எண் கொண்ட கடை. ஆனால் இதுவரை அக்கடையை ஒதுக்காமல் மேல்தளத்தில் கடையை கொடுத்துள்ளார்கள். ஆண்டு கணக்கில் யார் யாரையோ அவர் சென்று பார்த்தும் பலனில்லை. எனவே கடைகள் ஒதுக்கும் விஷயத்தில் உண்மையில் என்னதான் நடக்கிறது என்பது எங்களுக்கு விளங்கவில்லை. தங்களின் கேள்விகளுக்கு டிபிகேஎல் தக்க பதிலை தரவில்லை என்றால் அடுத்த கட்டமாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியை நாடுவதை தவிர வேறு வழியில்லை என வியாபாரிகள் எச்சரித்தனர். கெடா மாநில மஇகா தலைவர் எஸ் கே சுரேஷ் தலைமையில் கொண்டாடப்பட்ட இந்த ஆண்டு பொங்கல் விழா சரித்திரம் வாய்ந்த விழாவாக அமைந்ததாக அம்மாநிலத்தில் உள்ள மஇகா தலைவர்கள் புகழாரம் சூட்டினர். சுங்காய்பத்தானி ஜலான் குவாலகிட்டில் பகுதியில் அமைந்துள்ள நவதுர்க்கை அம்மன் ஆலய வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை கெடா மாநிலம் பொங்கல் விழா ஈராயிரத்து இருபத்தைந்து குழு மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது. தொகுதி தலைவர்கள், இளைஞர் பகுதியினர், மகளிர் பகுதியினர், சமய பகுதி, ஒற்றுமை பகுதியினர், புத்ரா புத்ரி மற்றும் மாநில முக்கிய பொறுப்பாளர்கள் என நானூறுக்கும் அதிகமானோர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பெண்களுக்கான கோலப்போட்டி, பூச்சரம் கட்டும் போட்டி, மாணவர்களுக்கான வர்ணம் தீட்டும் போட்டி, இளைஞர்களுக்கான உரி அடிக்கும் போட்டி, பொங்கல் வைக்கும் போட்டி என பலவிதமான அங்கங்கள் இந்நிகழ்ச்சியில் இடம்பெற்றதோடு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்விற்கு முக்கிய பிரமுகராக தொழிலதிபர் டாக்டர் சிங்கப்பூர் சின்னையா மற்றும் அவரது துணைவியார் டாக்டர் ஜோபினா நாயுடு ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர்.